வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். உலக மருத்துவ விஞ்ஞானி டொனால்ட் ஹெண்டர்சன் மறைவெய்து விட்டார். டொனால்ட் ஹெண்டர்சன் மறைவுக்கு நிச்சயமாக நமது நாட்டு மக்கள் வீர வணக்கத்தை செலுத்தியாக வேண்டும். அவர் பெயர் வெளியில் தெரியாமல் இருக்கலாம், ஆனால் அவர் செய்திருக்கிற சேவை மிகப்பெரியது. அவர்தான் பெரியம்மை என்கின்ற நோயை ஒழிப்பதற்கு ஆய்வு செய்து மருந்தை கண்டுபிடித்தவர். பெரியம்மை என்ற நோய் கடவுளால் தரப்பட்ட நோய் என்று நமது நாட்டு மக்கள் நம்பினார்கள். அம்மை நோய் வந்துவிட்டால் அதற்கு மருத்துவம் செய்ய மாட்டார்கள். வீட்டின் வாசலில் வேப்பிலையை கட்டி தொங்க விடுவார்கள். வீட்டிற்குள் யாரும் வரக்கூடாது என்பது அதன் அடையாளம். அம்மை நோய் பிடித்தவர்களுக்கு அருகில் வேப்பிலையை போட்டு விடுவார்கள். வீட்டில் உள்ள தாத்தாக்களும் பாட்டிகளும் அம்மைக்கு சிகிச்சை செய்வதற்காக மாரியம்மன் தாலாட்டு பாடல்களை பாடிக்கொண்டே இருப்பார்கள். இதன் காரணமாக பெரியம்மை என்ற விஷக்கிருமியால் பாதிக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் இங்கே மாண்டு போனார்கள். அது கடவுள் கொடுத்த நோய், ஆத்தா வந்து முத்து போட்டிருக்கா என்று நம்பிக்கொண்டு அதை எதிர்த்து சிகிச்சை செய்வதே கடவுளுக்கு செய்கிற பாவம் என்று கருதிய மக்கள் நம் நாட்டு மக்கள். அதை எதிர்த்து மிகப்பெரிய இயக்கம் இந்த நாட்டில் நடத்தப்பட்டது. இப்போது அப்படியெல்லாம் நடத்தினால் கூட ஐயோ கடவுளுக்கு எதிராக பிரச்சாரம் செய்கிறார்களே என்று ஒரு கூட்டம் கிளம்பிவிடும். ஆனால் வரலாறுகளை பார்த்தால் கடவுளுக்கும் மதத்திற்கும் எதிராக நடத்தப்பட்ட மாற்றங்கள் தான் சமூக வரலாற்றை முன்னோக்கி நடத்தி கொண்டு இருக்கின்றன. டொனால்ட் ஹெண்டர்சன் தலைமையிலான ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்ட முறையில் சில மாற்றங்களை செய்தார். நோயாளிகளை கண்காணிப்பின் கீழ் வைத்து நோயை கட்டுப்படுத்தும் ஆய்வு முறையை அவர்தான் அறிமுகப்படுத்தினார். அதற்கு முன் நோய் தடுப்பு மருந்துகளை வைத்து நோய் தடுக்கும் முறைகள் தான் மேற்கொள்ளப்பட்டன. அவருடைய ஆராய்ச்சி மிகப்பெரிய வெற்றியை ஏற்படுத்தியது. உலகிலேயே கடைசி முறையாக சோமாலியாவில் கடந்த 1977ஆம் ஆண்டு ஒருவருக்கு மாரியாத்தாள் வந்தாள், அதாவது பெரியம்மை நோய் தொற்று ஏற்பட்டது. அதற்கு பிறகு அந்த நோய், அதாவது மாரியாத்தாள், யாருக்கும் எங்கும் பரவவே இல்லை.
1980ஆம் ஆண்டு பெரியம்மை நோய் உலகம் முழுதும் முற்றாக ஒழிக்கப்பட்டு விட்டது என்று உலக சுகாதார கூட்டமைப்பு அறிவித்தது. இதற்கு காரணமான ஆய்வுகளை வழிநடத்திய டொனால்டு ஹெண்டர்சன் உலக சுகாதார அமைப்பின் இதழுக்கு அளித்த பேட்டி ஒன்றில் பெரியம்மை நோய்க்கு தாம் செய்திருக்கிற தொண்டை பெருமையாக கருதி, இதில் நான் தோல்வியடைந்தால் அந்த பழி என் மீதும் என் தாய்நாடான அமெரிக்கா மீதும் விழும் என்று தெரிந்திருந்தும் அந்த சவாலை மனமுவந்து நான் ஏற்றேன் என்று கூறினார். அவரது மறைவுக்கு நன்றியுடன் நாம் வீர வணக்கத்தை செலுத்துவோம். மாரியாத்தாள் ஒழிந்து விட்டால் அந்த மத மூட நம்பிக்கைகளும் சேர்த்து ஒழிப்பதற்கு உறுதியேற்போம். நன்றி, வணக்கம்.